எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருகின்ற பௌர்ணமியில் திருவண்ணாமலை கோவிலில் கிரிவலம் செல்லும்போது எப்படி வழிபடணும்னு தெரியணுமாங்க. திருவண்ணாமலை தலத்தை நினைத்தாலே முக்தின்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலை தலத்தில் இருக்கக்கூடிய ஈசனுடைய மகிமையை இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே பாருங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பக்தர்களை பார்த்தீங்கன்னா தன்னை நோக்கி ஈர்த்து அவர்களுக்கு ஞானத்தையும் முக்தியும் அளிக்கக்கூடிய அருளும் தலந்தாங்க இந்த திருவண்ணாமலை தலம். கைமேல பலன் தரக்கூடிய வழிபாடாக தாங்க நம்ம கிரிவல வழிபாடு சொல்வோம். திருவண்ணாமலையில் வருடத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து நாட்களுமே கிரிவலம் சென்று வழிபடலான்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி நாளில் கிரிவலம் வந்து வணங்குவதையே பெரும்பாலான மக்கள் வந்து தங்களுடைய வழிபாட்டு முறையாக வச்சுருக்காங்க. திருவண்ணாமலையில் வந்து கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடும் வழக்கம் எப்படி ஏற்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? முதன் முதல்ல கிரிவலம் சென்றது யாருன்னு தெரியுமாங்க? எதற்காக கிரிவலம் சென்றார்னு ஒரு புராண கதையே திருவண்ணாமலை கிரிவலம் பற்றி சொல்வாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து வாங்க. திருவண்ணாமலைனாவே நினைவிற்கு வருவது பார்த்தீங்கன்னா கிரிவல வழிபாடு தானுங்க. எத்தனையோ கோவில்கள் மலையை வலம் வந்து வழிபடும் முறை இருந்தாலும் இந்த திருவண்ணாமலை கிரிவலம் வந்தால் மட்டும்தான் மகத்தான பலன்களும் முக்தி கிடைக்குன்னு நம்பப்படுதுங்க. இங்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா சிவனே மலையாக அமர்ந்து காட்சி தருவதால தாங்க மலையை வலம் வந்து வணங்குவதும் சிவனை வலம் வந்து வணங்குவதற்கு இணையாக சொல்றாங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் எப்படி உருவானதுன்னு என்பதற்கான ஒரு புராண கதை ஒன்று சொல்லப்படுதுங்க. கிரிவலம் மேற்கொள்ளும் போது அனைத்து பக்தர்களும் இதை தெரிந்து கொள்வது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்துங்க. ஜோதி வடிவமாக தோன்றிய விஷ்ணுவிற்குமே பிரம்மாவிற்கும் காட்சி அளித்த பின் தாங்க மலையாக அமர்ந்த அண்ணாமலையரை இங்கு நாம கிரிவலம் தொடங்கி வைத்தார்னு புராண கதைகள் மூலம் சொல்லப்படுது. அவர் நடத்திய ஒரு திருவிளையாடல் தாங்க கிரிவலம் தோன்ற காரணமாகவும் அமைஞ்சிருக்குதா. அந்த திருவிளையாடலால திருவண்ணாமலையில முதல் முதல்ல கிரிவலம் சென்றது பார்வதி தேவி தானா. லிங்க வழிபாடு, லிங்கோத்பவர் வழிபாடு தோன்றியதுமே திருவண்ணாமலையிலன்னா சிவனுக்கு விருப்பமான தலமாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு முறை பார்த்தீங்கன்னா கையிலத்திலிருந்து சிவபெருமான் இரு கண்களையுமே பார்வதி தேவி மூடியதால உலகம் பார்த்தீங்கன்னா இரண்டு உயிரினங்கள் அனைத்துமே துன்பப்படும் நிலையில ஏற்பட்டிருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா பார்வதி தேவிக்கு தோஷம் ஏற்பட்டிருக்குதுங்க. அந்த தோஷத்திற்கு பரிகாரம் தேட வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்குது. பார்வதி தேவி திருவண்ணாமலைக்கு வந்து தவம் இருந்திருக்கா. அவர் தவத்தை கண்டு மனம் இறங்கிய சிவபெருமானும் தான் அவருக்கு காட்சி கொடுத்திருக்காராங்க. வேண்டி வரம் கேளுன்னு சொல்லியிருக்காரு. அதற்கு பார்த்தீங்கன்னா பார்வதி தேவியுமே உங்களை என்றென்றும் பிரியாத ஒரு இருக்கும்படி ஒரு உங்க உடல்ல ஒரு பாதியை எனக்கு தந்தருள வேண்டும்னு வேண்டியிருக்கா. உடனே சிவபெருமானும் பார்த்தீங்கன்னா அப்படியானா நீ என்னை சுற்றி வரணும்னு கூறியிருக்காரா. அதை ஏற்றுக்கொண்ட பார்வதி தேவிந்தாங்க திருவண்ணாமலையில ஈசனை மலையாக வீற்றிருப்பதால அந்த மலையை சுற்றி தொடங்கியிருக்கார். மலையை வலம் வருவதால் சிவபெருமானை சுற்றி வருவதற்கு சமமாக என்பதை உணர்ந்து தன் தலை மீது கை கூப்பியபடியே வலம் வந்திருக்கா. அவருக்கு சிவபெருமான் பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில நேர் அண்ணாமலை அருகே ரிஷப வாகனத்திலுமே ஈசான்ய பகுதியில ஒளி ரூபத்துல இரண்டு இடங்களை காட்சி கொடுத்து ஆசிர்வதித்திருக்காரு. பின்பு தனது உடலை இடது பக்கத்தை வழங்கி தன்னோடு ஐக்கியமாகி கொண்டு அர்த்தநாரீஸ்வராக காட்சி கொடுத்திருக்காருங்க இந்த மலையில சிவபெருமானுமே. அப்போது பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி நான் தங்களை சுற்றி வந்ததால என்னை ஆசிர்வதித்ததால போல திருவண்ணாமலையை கிரிவலம் வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் வழங்கணும்னு கேட்டுக்கொண்டிருக்கா. அதற்கு சிவபெருமானு பார்த்தீங்கன்னா சம்மதித்திருக்காரு. இந்த முறையில தாங்க திருவண்ணாமலையில கிரிவலம் நடைமுறை பழக்கத்துக்கு வந்திருக்குது. பார்வதி தேவி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதர கடவுள்களாக இருக்கக்கூடிய தேவர், ரிஷிகள், சித்தர்கள்னு மகான்கள் என அனைத்து தரப்பினருமே திருவண்ணாமலை கிரிவலம் வந்து ஈசனை அண்ணாமலையனாக அருளை பெற்றிருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வழிகாட்டுதல் பேரில் தாங்க சாதாரண மனிதர்களுமே திருவண்ணாமலையில கிரிவலம் செல்லும் நடைமுறை வந்து பழக்கத்துல இருக்கு. அண்ணாமலையார் சன்னதி துவக்கத்திலிருந்து மலையை சுற்றி வரும் கிரிவல பாதை முழுவதுமே பார்த்தீங்கன்னா பல கோவில்கள் அமைந்திருக்குதுங்க. சிற சிறப்பு வாய்ந்த அஷ்டலிங்க கோவில்களும் இந்த சுற்று பாதையில அமைஞ்சிருக்குது. இந்திரலிங்கம் தொடங்கி ஈசானிய லிங்கம் வரையுமே அஷ்டலிங்க தரிசனம் பார்த்தீங்கன்னா கிரிவலம் முழு பயனையும் தரும்னே சொல்லலாங்க. அஷ்டலிங்க தரிசனத்துல முதலாவதாக பார்த்தீங்கன்னா இந்திரலிங்கம் தான். இந்திரன் வழிபட்ட லிங்கம்னே சொல்லலாங்க. கிழக்கு திசையில அமைந்திருக்குது. இங்கு ஐராவதம் எனக்கூடிய யானை பார்த்தீங்கன்னா மூலம் கேட்பதையெல்லாம் பக்தர்களுக்கு வாரி வழங்குகிறாரா இந்திர பகவானும். கையில வஜ்ராயுத தாங்கியவராக அருள் பாலிக்கிறாரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அக்னி லிங்கம் தாங்க. கிரிவல பாதையில அக்னி குலத்தையொட்டி இந்த லிங்கம் அமைஞ்சிருக்குது. தென்கிழக்கு திசையில அதிபதி தாங்க சந்திரனுமே. ருத்ரமூர்த்திகள் மூவர் பல யுகங்களாக அங்க பிரதட்சணமாக கிரிவலம் வந்ததாகவும் அவர்களுடைய திருமேனி இந்த இடத்துல வந்தபோது தான் குளிர்ச்சி பெற்றதுன்னு சொல்லப்படுது. இந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது பார்த்தீங்கன்னா சுயம்பலிங்கமாக காட்சியளித்திருக்காரு. இந்த இடந்தாங்க இன்றளவுமே அக்னி லிங்கமாக காட்சி தருது. இதனை வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா நோய், பிணி, பயம் முதலியவற்றில் இருந்து நாம விடுபட முடியும்.
கிரிவல பாதையில பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய லிங்கம் தாங்க யமலிங்கம். யமராஜன் பார்த்தீங்கன்னா அங்க பிரதட்சணமாக கிரிவலம் சென்று சிவனை வழிபட்டிருக்காரு. அவர் கிரிவலம் நிறைவு செய்த இடத்துல தாங்க தாமரை மலர்ந்திருக்கு. அதிலிருந்து ஜோதிமயமான ஒரு லிங்கம் தோன்றியிருக்கு. அதுவே யமலிங்கம்னு சொல்லப்படுது. மனமுருகி பிரார்த்தனை செய்தோம்னா பொருளாதார கஷ்டங்கள் நிவர்த்தியாகிடும், சகோதரர்களுடைய உறவு நீடிக்குங்க. மேஷராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய லிங்கம் தாங்க யமலிங்கம். கிரிவல பாதையில அடுத்ததாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா திருதி லிங்கம். ஹைரி திருதீஸ்வரர் வலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருக்காரு. அப்போது கிரிவல மலையில மேற்கு திசையில ஒரு குழந்தையினுடைய அழுக்குரலும் பெண்ணினுடைய சலங்கை ஒலியும் கேட்டிருக்குதுங்க. இந்த இடத்தை நோக்கி திருதீஸ்வரர் சென்றதாகவும் அவர் எதிரில் பார்த்தீங்கன்னா பிரதிரூப லிங்கம் தோன்றியிருக்குது. அதுதான் நிருதி லிங்கம்னு சொல்லப்படுதுங்க. இந்த லிங்கத்தை நீங்க வழிபட்டு வருவதன் மூலம் குழந்தை பாக்கியமும் சுகவாழ்வும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. வருணலிங்கம் தாங்க கிரிவல பாதையில் அடைந்திருக்கக்கூடிய அடுத்த லிங்கம். நீருக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வருண பகவான் வந்து இந்த மலையில வழிபட்டதால உண்டாகதாக சொல்லப்படுது. ஒற்றைக்கல் பிரதட்சணமாக கிரிவலம் வந்து வழிபட்டிருக்காரு. அப்போது பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா வானை தொடும் அளவுக்கு நீர் ஒன்று தோன்றிருக்குதுங்க. அந்த புனித நீரை உடல் முழுவதும் பூசி அண்ணாமலையை மெய்மறந்து வணங்கியிருக்காரு. வழி திறந்த போது எதிரில் ஒளிமயமான வடிவல லிங்கம் காட்சியளித்திருக்கு. இந்த லிங்கம் தாங்க வருணலிங்கமாக வழிபடப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாயு லிங்கங்க. மூச்சு காற்றை நிலை நிறுத்தியபடியே வாயு பகவான் கிரிவலம் சென்றதால பார்த்தீங்கன்னா அடி அண்ணாமலை அருகே சுகந்தனமான நறுமணம் வீசிருக்கு. மூச்சை நிறுத்தி வலம் வந்த வாயு பகவான் நிலை தடுமாறியிருக்காரு. அங்கு பஞ்சருத்திகா மலர்களின் நடுவே சுயம்பாக லிங்க வடிவில சிவன் காட்சி அளித்திருக்காரு. இதுவே வாயு லிங்கங்க. இந்த கோவிலை அடையும் போது இயற்கையாகவே ஒரு அமைதி கிடைக்குங்க. இந்த வழிபாடு செய்தால எதிரிகள் தொல்லையிலிருந்து நீங்க விடுபடலாம். பெண்களுக்கு நல்வழி கிடைக்க ஆரம்பிக்கும். கந்திஷ்டி தொல்லைகள் நீங்கிடுங்க. கிரிவல பாதையில அடுத்தபடியாக வரக்கூடியது தாங்க குபேரலிங்கம். எல்லா செல்வங்களுக்கும் அதிபதி தாங்க நம்ம குபேரன் சொல்வோம். ஆண்டியான சிவனின் அருள் வேண்டி குதிகால் நடையுடன் குபேரர் கிரிவலம் சென்று வழிபட்டிருக்காரு. அப்போது பார்த்தீங்கன்னா விஷ்ணுவும் லட்சுமி சேர்ந்து அண்ணாமலையாரை சக்கரபாணி செய்யும் காட்சியை குபேரன் தரிசிருக்காரு. அந்த இடத்துல சுயம்புவாக தோன்றியதே குபேரலிங்கங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய லிங்கம் தாங்க இந்த குபேரலிங்கம்.
நாமெல்லாம் சமம்னு அவன் ஒருவன் தான் சிவன்னு உடலெல்லாம் பார்த்தீங்கன்னா சாம்பல் பூசி மயானம் காக்கும் ஈசன், நிலையற்ற வாழ்வை உணர்த்தும் லிங்கமே இந்த ஈசானிய லிங்கம். கண்களை மூடியபடி தாங்க ருத்ர முனிவர் கிரிவலம் சென்றிருக்காரு. அப்போது ஈசானிய மூலையில ஒருவரினுடைய அழுகுரல் கேட்டிருக்குது. அங்கு சென்ற போது பார்த்தீங்கன்னா சுயம்புலிங்கமாக காட்சியளித்திருக்காரு. கிரிவல பாதையினுடைய கடைசி லிங்கமும் இதுதாங்க. இந்த லிங்கத்தை வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா மனம் ஒரு நிலை அடையுங்க. த நில ராசிகள் பிறந்த ரிஷபம், கன்னி, மகர ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கம் தாங்க இந்த ஈசானிய லிங்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அருணாச்சலேஸ்வரர் போற்றி என கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.